குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru பெயர்ச்சியினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். 1/5/2024 அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி நேயர்களே, உங்களோட ராசி காலச்சக்கர தத்துவத்தின்படி 6ஆம் இடம் பகைருண ரோகஸ்தானம், சத்துருஸ்தானம். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் இருக்கும், கொஞ்சம் உடம்புல சின்ன சின்ன வியாதி, அது யாருக்கு தான் இல்லை, கரெக்டாக? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சத்துருக்களை எப்படி ஜெயிக்கிறதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ராசிநாதன் புத பகவான், அதனாலேயே உங்களுக்கு சத்துருக்களை எப்படி ஜெயிக்கிறதுனே தெரியும். அந்த வகையில் இந்த குரு பகவான் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலங்களை கொடுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அவர் அஷ்டம குருவாக இருந்தார். அஷ்டமம் அப்படின்னாலே கஷ்டம் தான் சொல்லணும். 8ஆம் இடம் ரொம்ப டென்ஷன் தான் உங்களுக்கு, ஏகப்பட்ட டென்ஷன் கொடுத்துருக்கார். அதெல்லாம் மீறி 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 வந்துட்டுருக்கீங்க ஏதோ ஒரு இதில். ஏன்னா உங்களோட அறிவை வச்சே வந்திருக்கீங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். என்னென்னா உங்களோட ஜென்மராசியில் கேது பகவான், 7ஆம் இடத்துல ராகு பகவான். அப்பப்பப்பா சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள். ஆனால் பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அதாங்க மற்ற கிரகங்களோட பயிற்சிகளையும் நம்ம பார்க்கணும். 6ஆம் இடத்துல பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வந்துட்டு எல்லாத்தையும் முறியடிக்கிற ஒரு சக்தியை கொடுத்தார். ஒரு பிரச்சனையை கொடுப்பாங்க, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு வழியை கொடுப்பார் இந்த சனீஸ்வர பகவான். அந்த வகையில் இந்த குரு பகவான் அஷ்டமராசியில் இருந்துட்டு ஏகப்பட்ட அவமானங்களை கொடுத்தார், ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். சரி, இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். பகை கிரக வீட்டில் வரப்போகிறாருன்னு கவலைப்படாதீங்க. குரு குரு தான். குழப்பத்தில் அங்கே இருந்தாலும் நல்ல இடத்துல இருக்காருங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் கொடுப்பார். குருவோட பார்வையும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. அதே சமயம் குரு இருக்கிற இடமும் 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இதில் உங்களுக்கு என்ன அப்படின்னா, விஜய் படத்தில் எஸ்பிபி ஒன்று பாடுவார், சூப்பரான பாட்டு. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம். அதுதாங்க உங்களுக்கு சந்தோஷம். சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இருந்தாலே வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை அப்படின்னாலே மனிதருக்கு ஏது பலம். எஸ்பிபி சார் பாடுவார் விஜய் ஒரு படத்தில், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி இனிமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம்தான். ஏன்னா குரு பகவான் இப்போ அற்புதமாக கொடுக்க போகிறார். ஏற்கனவே சனீஸ்வர பகவான் கொடுத்துன்னு இருக்கார். ஆக மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகிறது. ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகிறது. தந்தையாரின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த பூர்வீக சொத்துக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் வந்து சேரும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட அந்த நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். நீங்கள் எப்போதோ அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு போஸ்ட்டு இது பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு, அது இப்போ கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் கிடைக்கும். ரொம்ப சோம்பி கிடந்தீங்க, ஏதோ பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை இதெல்லாம் கொஞ்சம் ஏற்றம் அடையும். அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அது ஏன் நான் சொல்கிறேன்னா, அவங்களால தாங்க வீடே கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள், ஏன்னா ஆண்கள் வந்து சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த பெண்கள் நிர்வாகம் பண்ணுறது பாருங்கள், அது பெரிய விஷயம். அந்த வகையில் இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையை எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்க்குறார்? ஜென்மராசியை பார்க்குறார். ஜென்மராசியில் ஆல்ரெடி யார் இருக்காங்க? கேது. கேது உட்காந்துன்னு உங்களை மண்டையில் ஆட்டிக்கிட்டு இருக்கார், குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார், டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஏதோ ஒரு இதில் நீங்களும் உருட்டி பரட்டி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த 5ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால கேதுவோட வீரியம் குறையும்.
அப்போ உங்களுக்கு மனசில் ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். இப்படி வேலை பண்ணினா நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஸ்கெட்ச் போட்டு வேலை வாங்குறது உங்களுக்கு வரும். அப்போ அதை முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமிடும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசு நல்லா இருந்தாலே உடம்பும் நல்லா இருக்குங்க. மனசு கெட்டு போனால் தான் உடம்பும் கெட்டு போகும், பேச்சும் கெட்டு போகும், எல்லாமே. அந்த வகையில் மனசு நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்ததுன்னா உடலும் சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானமாக்கிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன், முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். எல்லாத்துலேயும் ஒரு உத்தியோகம் இல்லை, அந்த குழந்தைக்கு உத்தியோகம் தேடின்னு இருக்கீங்க, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி குடும்பத்தில் சின்ன பிரச்சனையாக உட்காந்து பேசுங்க, ஒன்றுமே கிடையாது, உட்காந்து பேசுங்க, சால்வ் கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு விடிவு கிடைக்கும், முடிஞ்சு போச்சு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் கிடையாது, பிரச்சனைகள் இல்லாத குடும்பமும் கிடையாது. எல்லா வீட்லேயும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பேச ஆரம்பிச்சிங்கனால அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஆகா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாடா அவங்க தான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அவங்கக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவ்வளோதான், 1008 பிரச்சனையை அப்படியே அவுத்து விடுவாங்க பாருங்கள், உங்களால் தாங்க முடியாது, ஐயோ நம்மளே பரவாயில்லையே அப்படின்னு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். முக்கியமாக இந்த அரசியல்வாதிகள், கன்னிராசியில் இருக்கிற அரசியல்வாதிகள் நோட் பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு பதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதேமாரி நண்பர்கள், கலைத்துறை நண்பர்கள், அந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். முக்கியமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ உடன்பிறப்புகள் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதேமாதிரி நீங்களும் உடன்பிறப்புகளோட இல்ல திருமண நிகழ்ச்சிகள் இல்லைன்னா விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் கலந்துக்கிட்டு அவங்களையும் மகிழ்விப்பீங்க, நீங்களும் மகிழ்வாக இருப்பீங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அருமையான இடம். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மன கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். அதேமாரி குழந்தைகளுக்காக வரன்கள் தேடிட்டு இருக்கீங்க, அதாவது திருமணமாகாத ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த வரன் நல்லபடியாக அமையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அதேமாரி இந்த கோவில் திருப்பணிகளெல்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு சமூகத்தில் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும்.
குழந்தைகள் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதேமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மன நிறைவை கண்டிப்பாக கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உற்சாகமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை, அற்புதமான ஒரு உயர்வினை கண்டிப்பாக கொடுப்பார். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முயற்சிகள் எடுக்கணும், அது எடுத்தீங்கனாலே போதும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாலே சாதாரணமாக சொல்லுவாங்க, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படிம்பாங்க. ஓடிப்போனவனுக்கே அவர் உதவி பண்ணுறாருன்னா இருக்கிறவங்களுக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். அதனாலே நீங்கள் இந்த 9ஆம் இடத்து குருவை நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி அப்படின்னா, நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து தட்சிணாமூர்த்திக்கு போய் பண்ணுவாங்க. தட்சிணாமூர்த்தியும் குருவு தான், ஆனால் இது வந்து தேவகுரு, அவர் வந்து ஞானகுரு. என்ன அதனாலே இந்த தேவகுருவாகிய பிரகஸ்பதிக்கு நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பண்ணிவிட்டு குரு பகவானை நேர நின்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சாலச் சிறந்தது. சனீஸ்வர பகவானை சாய்வாகவும் குரு பகவானை நேராகவும் வழிபடணும். ஆனால் நேர நின்றுண்டு அப்படியே மனசார தானம் பண்ணுங்கோ. ஏன்னா அவர் வந்து எப்போவுமே தெற்கு நோக்கி தான் இருப்பார், நீங்கள் பார்க்குறது வடக்காக இருக்கும். அப்படியே பார்த்து கும்பிடுங்கோ, ரொம்ப நல்லது. நேராக வழிபாடு பண்ணுங்கோ. பண்ண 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 இந்த நவகிரகங்களில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணுவார். ஆக பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.